ஆடி காற்றில் ஆடி காற்றில் ஆடி காற்றில் அம்மியும் பறக்கும் அது ஒரு காலத்தில. ஆடி காற்றில் நெல் உம்மியும் பறக்கா இந்த இந்த காலத்தில. மக்கள் தொகை உயர்ந்து போச்சு, கட்டிடங்கள் உயரலாச்சி, இதில் காற்று வர வழியில்ல போச்சு, அம்மி எங்கே பறக்கலாச்சி. ஆடி காற்று ஆடி காற்று ஆடி காற்றில் அம்மியும் பறக்கும் அது ஒரு காலத்தில. ஆடி காற்றில் நெல் உம்மியும் பறக்கா இந்த இந்த காலத்துல. ஆடி காற்றில் அம்மையும் பறக்கும் என்பதே பழமொழி. ஆடி காற்றில் அம்மையும் பறக்கும் என்பதே பழமொழி. தப்பாக பழமொழியை திருத்தி கூற வேண்டாம் பாட்டி. பங்குனி முதல் ஆனி வரைய வெயில் தாக்கம் இருக்குமே, வெப்பத்தில் வருவது தானே அம்ம நோய் ஆகுமே. ஆடி காற்றில் அம்மை நோயது நீங்கி போகும் என்பதாலே ஆடி காற்றில் அம்மை நோயது பறக்கும் என்று சொன்ன அந்த பழமொழி காலப்போக்கில் மருவியது. ஆடி மாத தொடக்கமே மழைக்கால தொடக்கமாகும் பாட்டியே.